ரோஜா பூந்தோட்டம் காதல் வாசம் காதல் வாசம், பூவின் இதழெல்லாம் மௌனராகம் மௌனராகம்.
மாமா மாமா.
ஏ கயலு, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? எதுக்கு இங்க வந்த? ஷோ. ஏ கயலு, இங்க எதுக்கு வந்த? ஆளும் பேச்சும் ட்ரெஸ்ஸும். முதல்ல நீ ட்ரெஸ்ஸை முதல்ல ஒழுங்கா போடு. நீ போடவே வேண்டாம். நீங்க ஃபர்ஸ்ட் இங்க இருந்து வெளியே போ.
மாமா மாமா, என்ன மாமா, என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டியா? பாரேன், அட என்ன பாரேன், திரும்ப.
என்ன கையில, உனக்கு போதை தலைக்கு ஏறிடுச்சு போல. சரி, எங்க உன் கூட வந்த அந்த பூமிகாவை எங்க? உன்னை தனியா விட்டுட்டு எங்கேயாச்சும் போயிருச்சா அந்த பிள்ளை? நீ இங்க இருந்து போக மாட்ட, நீ இங்கேயே இரு, நான் வெளியே போறேன்.
ஆ, உன்னை அவ்வளோ சீக்கிரம் போக விட்டுருவேனா? அட வா மாம்சே.
ஏ கயலு, என்னதால வேணும் உனக்கு?
எனக்கா? எனக்கு நீ தான் வேணும். கல்யாணம் பண்ணிக்கிறியா?
நீ இப்ப சுய நினைவிலேயே இல்ல, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து ஓடி போயிரு. ஏ பூமிகா, பூமிகா.
ஆமா, இந்த கையிலன்றவ எங்க போனா? இங்கதான் நிக்க சொல்லிட்டு போனேன், அதுக்குள்ள எங்கேயாச்சும் ஓடி போயிட்டாளா? ஐயோ, எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. அவ வேற எனத்தையோ குடிச்சிட்டு உளறிக்கிட்டு கிடந்தா. எங்கேயாச்சும் விழுந்து விழுந்து கிடக்காளா? என்னது இது, மாமா ரூம்ல என்னமோ சத்தம் கேக்குதே. சரி, என்னன்னு போய் பார்ப்போம். ஐயோ, என்ன நடக்குதுங்க? இவளை தனியா விட்டுட்டு போனது தப்பா போச்சே. இப்போ மாமா ரூம்குள்ள போய் என்ன பண்ணிட்டு இருக்கானே தெரியலையே.
கையில, இப்ப எதுக்கு நீ பக்கத்துல பக்கத்துல வர? தள்ளி போ.
நீ எவ்வளவுதான் தள்ளி தள்ளி போனாலும் நான் உன் பக்கத்துல வந்துட்டே இருப்பேன் மாமா. உன்னை விட மாட்டேன், காதல் வரம் கேட்பேன்.
கேப்ப கேப்ப. ஓங்கி செவிலே ஒண்ணு விட்டேன்னா பல்லு பூரா தொப்பு தொப்புன்னு கீழே விழுந்துரும். அதுக்கப்புறம் நீ எப்படி கேக்குறேன்னு நானும் பாக்குறேன்.
ஐயோ ராமா ராமா, என்னென்னமோ கேட்டுக்கிருக்காளே. இப்போ நம்ம உள்ள போலாமா? வேணாம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். நம்மகிட்ட பொறுமையா லவ் சொல்லிப்போம் லவ் சொல்லிப்போன்னு சொல்லிட்டு இவன் முன்னாடியே லவ் ப்ரப்போஸ் பண்ண போறா போல இருக்கே. மாமா மாமா.
ஏமா?
மாமா, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? உனக்கு என்ன பிடிக்குமா? உனக்கு என்ன பிடிக்குமா என்னன்னு தெரில. ஆனால் எனக்கு ஒன்று சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
ஆமாம், ஆனால் அது உன்கிட்ட எப்படி சொல்கிறேன்னு தான் தெரியல. அப்படியே நான் உன்னை அப்படியே பார்க்க பேச மாட்டேன். ஆனால் உன்னை பார்க்காம என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது தெரியுமா? அப்புறம் நான் 12th முடிச்சதுமே எங்கள் அப்பங்காரன் சொட்ட தலையே அவன் தான் என்னை வெளியூருக்கு கொண்டு போய் காலேஜில் சேர்த்து விட்டான். 3 வருஷம் உன்னை பார்க்காம நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? உன்கிட்ட பேசாம கூட இருந்துருவேன், ஆனால் உன்னை பார்க்காம என்னால் இருக்கவே முடியாது தெரியுமா? ரொம்ப கஷ்டப்பட்டேன். எப்படா அந்த 3 வருஷம் போகும்னு இருந்துச்சு. 3 வருஷம் முடிஞ்சதுமே அப்பாடான்னு சொல்லிட்டு பொட்டி படிக்கையெல்லாம் கட்டிட்டு குடு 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 குடுன்னு நீங்கள் ஓடி வந்துட்டேன் தெரியுமா? எதுக்கு? உன்னை பார்க்க தான். அப்புறம் ஊருக்கு வந்து உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியே வந்துச்சு. மாமா, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, இருந்தாலும் சொல்லிடுறேன். உன்கிட்ட பேசுறதுனா எனக்கு ரொம்ப பயம் தெரியுமா? இன்னைக்கு நான் என்ன தைரியத்தில் பேசுகிறேன்னே தெரியல. இருந்தாலும் உன்கிட்ட பேசணும்னா எனக்கு இப்போ ரொம்ப பயம் தெரியுமா? இருந்தாலும் சொல்லிடுறேன், பயம் இல்லாத போய் சொல்லிடுறேன் பார்த்தியா. I love you சரியா? நான் உன்னை காதலிக்கிறேன். போடு தகிட தகிட ப்ரொப்போஸே பண்ணிட்டாளா? மாமா சொல்லு, நான் எவ்வளோ இது சொல்கிறேன், எனக்கு ஒன்று பிடிக்கும்னு எவ்வளோ இது சொல்கிறேன். எனக்கும் ஒன்று பிடிக்கும்னு நீ ஒரு இது கூட சொல்ல மாட்டே. சொல்லு, உனக்கு என்ன பிடிக்குமா? சொல்லு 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 சொல்லு.
சரி சரி சரி, எனக்கும் உன்னை பிடிக்கும் சரியா? எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பேசிக்கலாம், இப்போ பேச வேண்டாம். நீ போய் நல்லா தூங்கு. தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் சரியா? போ.
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
நீ படிக்கும் அறையில் நான் கண்களா புத்தகமா?
உன் சமையல் அறையில் நான் உப்பா சர்க்கரையா?
அம்மா தாயே, வீட்டில் இருக்கிறது ஒரே ஒரு அடுப்படி, அதுவும் எந்த கிடையாது. அப்படியே இருந்தாலும் அதுல உப்பு எங்க இருக்கு சீனி எங்க இருக்குன்னுலாம் எனக்கு தெரியாது.
நீ படிக்கும் அறையில் நான் கண்களா புத்தகமா?
நான் என்னைக்கு படிச்சேன்? படிப்பெல்லாம் காலேஜ் முடிஞ்சதுமே மூட்டை கட்டி வச்சாச்சு.
ஐயோ ஐயோ, மக்கு மாமா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கமாண்ட் கொடுக்குது பாரு மெண்டலு. ஆமால. அடி, நீ எப்படி இங்க வந்த?
வீட்டில் இருக்கனா வந்துட்டாங்களா? எங்கேயாச்சும் போனா தானே வரதுக்கு. நான் தான் எங்கேயுமே போலையே. எங்கேயுமே போலையா? அப்ப நீ கோயிலுக்கு போலையாடி? நான் எங்க போனேன்? வீட்டில் பூமிக்காக்காவும் கயலாக்காவும் தனியா இருப்பாங்களே, நீயும் துணைக்கீரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. சரி நான் இருந்தா நீங்க உங்க ரெண்டு பேர்த்தையும் ஆளை காணோம். நான் மட்டும் வீட்டை தனியாக உட்காந்து ஒத்தையில சுத்திக்கிட்டு இருந்தேன். அப்பாடா, அப்ப இன்னும் யாரும் வரலையா? ரொம்ப சந்தோஷம். எதுக்கு இவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரில, இந்த கையில வித்தியாசமா பண்றா. கயலக்கா பண்றதெல்லாம் பார்த்தா என்னமோ கயலக்கா சரக்கு அடிச்ச மாதிரியே பண்ணுது. ஏ, கையில அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாதுடி. கயலக்கா அப்படிப்பட்ட ஆள் இல்லதான். ஒருவேளை யாராச்சும் அதுக்கு தெரியாம எதையாச்சும் கலந்து கொடுத்துருந்தாங்கன்னா, ஒருவேளை கொக்கோ கோலா நினைச்சு இதை குடிச்சிருச்சுன்னா? ஆமாடி, வானவராயன் மாமாவும் கலை அண்ணாவும் இளநி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது ஆல்ரெடி ஓப்பனில் இருந்துச்சு. சரி எங்களுக்கும் கொடுங்கன்னதுக்கு கொடுக்க மாட்டேங்கிட்டாங்க. அப்புறம் நான் வேணான்னே, கையில் மட்டும் சண்டை போட்டு பிடிங்கி குடிச்சா. அது அப்பயும் தரமாட்டேன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்னாங்க. இருந்தாலும் ஏதோ சொல்லி வாங்கி குடிச்சிட்டா. அவள் குடிச்சதுக்கப்புறம் தான் இப்படிலாம் பண்ணுறா. ஒருவேளை அதில் கலந்துருக்குமோன்னு நீ நினைக்கிற. வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. சரி சரி சரி, அங்கே பாரு, காமெடி மிஸ் ஆகிட போகுது. ஏ ஆமாடி, வா பாப்போம் பாப்போம். ஐயோ கொடுமையே.
உன் வலது கையில் 10 விரல், 10 விரல். என் இடது கையில் 10 விரல், 10 விரல்.
அட அரபோத நாயே, ரெண்டு கையில அஞ்சு அஞ்சு விரல் தானே இருக்கு. ஏண்டி சும்மா அங்க பாரு, பாட்டு முடிய போகுது.
தூரத்து மேகம் தூரல்கள் சிந்த தீர்த்த மழையில் தீக்குளிப்போம்.
தீக்குளிப்போம். அட மலேரியா வந்த மலைக்குரங்கே, நீ முத மேலுக்குளி, அதுக்கப்புறம் தீ குளிக்கலாம். பொடி பொறாம பிடிச்சவளே.
கயலு, அவ்வளோதான், என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. ஏய் ஏய்.
கையிலக்காக்கே சரியான அடி. அடுத்து நம்ம கண்ணை பழுக்கிறதுக்குள்ள வா ஓடிடுவோம். போடி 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 போடி.
கயலு, சாரிம்மா, தெரியாம.
இன்னைக்கு நான் அடிச்சதை மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு நான் அடிச்சுட்டேல.
தெரியாம தாம்மா பண்ணேன். சாரிம்மா, சாரி கையில, ப்ளீஸ் கையில, சாரிம்மா. நான் தெரிஞ்சே பண்ணல, சாரி கையில, ரொம்ப சாரி கையில, ஏதோ ஒரு கோவத்துல, சாரி சாரிம்மா.
ஏ கையில மயங்கிட்டாளா? நல்ல வேலை. கலைக்கு எதுவும் ஃபோன் அடிச்சு வர சொல்லலாமா? வேற வழி இல்லை, அதை தான் பண்ணணும். அதுக்கு முன்னாடி கையில் இங்க இருந்தா நல்லா இருக்காது. பூமிகா அவர் சொல்லி அவர் ரூம்ல படுக்க வச்சு சொல்லுவோம். எங்க போனா பூமிகா? இங்க இவ்வளோ பெரிய கலவரமே நடந்துட்டு இருக்கு. பூமிகா, பூமிகா.
ஆ மாமா. ஆ சொல்லு மாமா.
கையில கூட்டிட்டு போய் ஒரு ரூம்ல படுக்க வச்சுக்கோ.
ஆ சரி மாமா, நான் பார்த்துக்கிறேன்.
நில்லு.
மாமா.
கையிலுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்க மாட்டியா?
அப்பா அதுலேருந்து தலை சுத்துது தலை சுத்துதுன்னு சொல்லிட்டு இருந்தா. ஒருவேளை உங்கள் ரூமில் வந்து படுத்திருப்பாளா இருக்கும் மாமா. இவளை தான் வீடு ஃபுல்லாக தேடிட்டு இருந்தேன். இங்கே தான் இருப்பான்னு எனக்கு தெரியாமல் போச்சு மாமா. நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரி, கூட்டிட்டு போ. நான் கலைக்கு ஃபோன் அடிச்சு வர சொல்றேன்.
ஆ சரிங்க மாமா.
நீ ஒத்தாலா தனியா எப்படி கூட்டிட்டு போவ?
பூர்ணி உள்ளதான் இருக்கா மாமா, நான் அவளை கூப்பிட்டுக்கிறேன். ஏ பூர்ணி, பூர்ணி மாடு, ஏ மாடு இங்கே வாடி. ஏ மல்லிகா, அடியே மல்லிகா. என்ன பிளா? அடியே பேசு. என்னத்த பேச? ஜி பூமிகா, பூமிகா கல்யாணம், பூமிகா கல்யாணத்தை பற்றி பேசு. இது நானும் பேச மாட்டேன் போ. ஓமக வேற நீயே பேசு. ஈ நீங்கள் தாடி மாப்பிள்ளை பார்த்தீங்க, பேசுங்கடி. மாப்பிள்ளை பார்த்தது நான் இல்லை, இவ தான், இந்த ரோதா தான். ரோதா நீ பேசு. ஐயோ இந்த அக்காட்டையா? இந்த அக்காட்டெல்லாம் என்னால் பேச முடியாதுப்பா. அவங்களுக்கு நீ தான் செல்ல நாத்தனா, நீ பேசினாதான் கரெக்டாக இருக்கும். நீயே பேசு. அடியே சின்னவளே, சொல்கிறாளுகடி, பேசுடி. ஆமாம், எதுக்கு எடுத்தாலும் என்னையே கோர்த்து விடுங்க. என்ன மல்லிகா, நாலு பேர் என்னமோ உங்களுக்குள்ளேயே பேசுறீங்க, சத்தமா பேசினா நானும் கேட்பேன்ல. அதான் நீ, அதான் உங்ககிட்டயும் சொல்லலான்னு தான் திரும்பினேன். அப்ப என்னன்னு சொல்லு, சொன்னாதானே தெரியும். அதான் நீ, அது அது வந்த நீ, அதான் நீ. என்ன மல்லிகா, என்னத்த அதான் அதான் சொல்லிக்கிருக்க? அது அது வேற ஒன்றும் இல்லை நீ, பூமிகாக்கு கல்யாண வயசு வந்துருச்சு பார்த்தீங்களா, அதான் அவளுக்கு கல்யாணம் முடிக்கலான்னு நினச்சோம். நல்ல விஷயம் தானத்தா, இதுக்கு எதுக்கு இப்படி யோசிக்கிற? ஆமா, பூமிகாக்கும் கல்யாண வயசு வந்துருச்சுல, அப்ப கல்யாணம் முடிச்சுதான் ஆகணும். ஆமா நீ அதானே, அதுக்கு எதுக்கு அப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிற?
போங்க நீ, உங்களோட ஒரே காமெடி. இங்க இருப்புல, அந்த அக்கா ஏதோ நல்ல மூடில் இருக்கு போல, விட்டுறாத சொல்லிரு. ஆமா ஆமா ஆமா, நீ வேற, நானே எப்படி சொல்றதுன்னு தெரியாம சிரிச்சு சிரிச்சு மழுப்பிக்கிட்டு இருக்கேன். ஏண்டி என்னத்தா என்னத்தா அண்ணியாரும் நாத்தனாரும் உட்காந்து பேசிக்கிருக்கிய? அது வேற ஒன்றும் இல்லை அண்ணி, சும்மா தான் நாங்கள் பேசிக்கிருப்போம், வேற ஒன்றும் இல்லை. இவ வேற சொல்ல வந்து முழுசா சொல்ல மாட்டான். அதான் நீ பூமிகாக்கு மாப்பிள்ள மாப்பிள்ள தானே, அதான் நம்ம வானவரம் இருக்கியால, அப்புறம் இதுக்கு வெளியெல்லாம் பார்த்துக்கிட்டு. அப்படி இல்லை நீ, அது வந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, என்ன மல்லிகா, அதான் சின்ன வயசுல வானவராயனுக்கு பூமிகா தான், பூமிகாவுக்கு வானவராயன் தான் பேசி வச்சாச்சுல, அப்புறம் என்ன, இனி ஒரு நல்ல நாளா பார்த்து தட்டை மாத்தினா பத்தாது? அடியே கூறு கட்டவளே, அவ என்னதான் சொல்ல வரான்னு கேளேண்டி. என்னத்தே, என்ன மல்லிகா, என்ன சொல்ல வர சொல்லு. அது வேற ஒன்றும் இல்லை நீ, நாம என்னதான் சின்ன வயசுல பேசி வச்சிருந்தாலும் அதுங்க சின்ன சிறுசுங்க, அதுங்க மனசுல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதான் அதுங்க கிட்ட கேட்காம நாமளே இந்த முடிவை எடுக்க வேணாம்னு நினைச்சேன். ஏன் சொல்றேன்னா, 7 வருஷமா நாங்களும் இந்த பக்கம் வரல, நீங்களும் அந்த பக்கம் வரல, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டதும் இல்லை, பேசிக்கிட்டதும் இல்லை. அதான் ஏதாச்சும் வேற மாதிரி வேற மாப்பிள்ளை வெளியே எங்கேயாச்சும் பார்க்கலான்னு நினைச்சோம். மல்லிகா என்ன சொல்ற? என்ன நீ சொல்ற? இம்புட்டு விஷயம் நடந்துருச்சா? ஆமா கையில, என்னென்னமோ நடந்து போச்சு. அதான் எனக்கு எந்திரிச்சதுல இருந்து கண்ணு ஒரு பக்கமா ரொம்ப வலிக்குதா போச்சு, நல்லா அரைஞ்சிருச்சு போல. ஏனே இப்படி பண்ற? நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னா நான் அதை குடிச்சிருக்க மாட்டேன்ல. நீ சொல்லாதனால தான் நான் அதை குடிச்சேன். பாரு இப்ப மாமாட்ட போய் ஐயோ என்னென்னமோ நடந்து போச்சு. மாமா என்ன என்ன நினைச்சிருக்கோம், உண்மையில ரொம்ப தப்பா நினைச்சிருக்கோம். ஐயோ கடவுளே. சாரி கையிலே, இப்படிலாம் நடக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதுவும் நீ இப்படி வானவராயன்கிட்ட போய் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல. சரிண்ணே, நானும் உன்கிட்ட ரொம்ப சாரி கேட்டுக்கிறேனே. ஒரு அண்ணனா ஒரு தங்கச்சி இப்படி இன்னொரு ஆம்பளை கூட இப்படி இப்படி பண்ணா யாராலையுமே ஏற்றுக்க முடியாதுண்ணே. ஆனால் நீ எப்படி என்னை சாதாரணமாக எடுத்துக்கிட்ட? நான் தானே உன்கிட்ட ரொம்ப சாரி கேட்கணும். என்னதான் நான் அப்படி குடிச்சிருந்தாலும் நான் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்திருக்கணும். என் லிமிட் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். என் லிமிட்டை நான் தாண்டி இருக்கக்கூடாது. நான் தானே உன்கிட்ட சாரி கேட்கணும். ரொம்ப சாரிண்ணே. கையிலே எனக்கு என் தங்கச்சியை பற்றியும் தெரியும், என் ஃப்ரெண்டை பற்றியும் தெரியும். என்னதான் என் தங்கச்சி சுயநலவு இல்லாமல் கட்டுப்பாட்டை மீறி இருந்தாலும் என் ஃப்ரெண்டு அப்படி மீறுற ஆள் கிடையாது. அதனால தான் நான் இன்னும் கோவப்படலை.
அது மட்டும் இல்லாமல் எந்த தங்கச்சியாச்சும் நான் உன் ஃப்ரெண்டை லவ் பண்ணுறேனேன்னு அவங்க அண்ணங்கிட்ட போய் சொல்லுமா? நீ சொன்ன, அதுவும் எப்போ 11th படிக்கிறப்ப சொன்ன, 10th லீவுக்கு. அந்த நம்பிக்கை தான் என்கிட்ட நீ எதையும் மறைக்கக்கூடாதுன்னு நினச்சி நீ சொன்ன பத்தியா, அந்த நம்பிக்கை தான்மா. இப்போ என்ன ஆகி போச்சுன்னு நீ மூஞ்சி தொங்க போட்டு உக்காந்துருக்க? என்ன அந்த வானவராயன் அடிச்சது வலிக்குதா? வா என்னன்னு கேட்போம் வா. ஏன் வேணாம், அதுக்கு இல்லைனே. வானவராய மாமாட்ட நான் ரொம்ப தப்பாக நடந்துக்கிட்டேன். அதான் இனி எப்படி நான் அவங்க மூஞ்சிலேயே முழிப்பேன்? நான் இதில் நான் எப்படி என் லவ் வேற சொல்லுவேன்? அதான் எனக்கு பயமாக இருக்கு. ஏ கயலு, நீ வேற. நீ அவன்கிட்ட தைரியமாக தாராளமாக போய் லவ் ப்ரப்போஸ் பண்ணு. அவன் என்ன சொல்லிடுறியான்னு பார்த்துருவோம். சப்போஸ் அவன் உன்னை வேணான்னு சொன்னாலும் அவன் கையை காலை உடைச்சாச்சு, அவனை மிரட்டி உருட்டியாச்சு உன்னை லவ் பண்ண வச்சிடுறேன். அதுக்கு தான் நான் அண்ணன் இருக்கேன். <laughs> ஐயையோ, அப்படிலாம் பண்ண வேண்டானே, பாவம் மாமா. அப்புறம் அவன் என் தங்கச்சியை என் தங்கத்தை லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லுவானா? நான் பார்த்துட்டு இருக்கணுமோ? நீ வேற, நான் தான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். உன்ன மாதிரி ஒரு அண்ணன் யாருக்கும் கிடைக்காதுன்னே. எந்த அண்ணனாச்சும் தன் தங்கச்சி லவ்வுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவானா? நீ பண்ற. உன்ன மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்கிறதுக்கு நான் எந்த ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணினோ தெரியல. ஏன்னா என் தங்கச்சி தான் என் உயிரே. அது ஒன்று ஆசைப்பட்டு யாராச்சும் வேணான்னு சொன்னா நான் விட்டுருவேனா? எப்படியாச்சும் வந்து உனக்கு கொடுத்துட மாட்டேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்னே. இங்கே பாரு கையில, உன் காதல் உண்மையானது. அதே மாதிரி வானவராயனும் ரொம்ப கெட்ட பையன்லாம் கிடையாது. அவனும் ரொம்ப நல்ல பையன். என் ஃப்ரெண்டு. இவனை மாதிரி ஒரு நல்ல பையன் நான் எங்கே தேடினாலும் என் தங்கச்சிக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் வானவராயனை எப்படி உன் வழிக்கு கொண்டு வரணும்னு உனக்கு நல்லாவே தெரியும், எனக்கும் நல்லாவே தெரியும். அதனால இப்படி ஒரு பையன் இந்த உலகத்தில் எங்கே தேடினாலும் என் தங்கச்சி கிடைப்பானா? கிடைக்க மாட்டான். அதனால தான் உன் லவ்வுக்கு நான் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறேன். சரிண்ணே, நீ இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறதே போதும் எனக்கு. நீ பாட்டுக்கு அது என்ன பிடிக்கலன்னு சொல்லிடுச்சுன்னு கையை காலை உடச்சி கிடிச்சு போட்டுறாத, சரியா? சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறதுயா? இருந்தாலும் அவன் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டுல, அவங்கால போய் எப்படி நான் உடைக்க? இருந்தாலும் அவன்கிட்ட எப்படி எப்படிலாம் பேசி அவன் மனசை மாத்துறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. சரி கையில், அப்போ நீ கொஞ்ச நேரம் தூங்கு, எனக்கு வயலில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் அதை பார்க்குறேன். ஆ சரிண்ணே.